கண்ட்ரோல் ரூம், காலேஜில் உள்ள யாருங்க டியூட்டி பார்க்குறீங்க? ஒரு ஸ்டூடெண்ட் மிஸ்ஸிங், செக் பண்ணிட்டு ரிப்போர்ட் பண்ணுங்கள். ஓவர்.
பாக்யராஜ் ரிப்போர்ட்டிங், செக் பண்ணிட்டு சொல்கிறேன் சார். ஓவர். சார், டியூட்டியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா இது வேற. யாரா நீ? எங்கடா போனோம்?
சார், அது எங்கே போகிறதுன்னு தெரில சார்.
என்னது, எங்கே போகிறது தெரியலையா? மெட்ராஸ் ஸ்டேஷனுக்கு.
சார் சார் என்னை விட்டுருங்க சார்.
பார்த்தா பச்சை பையன் மாதிரி தெரியற, அதனால அடிக்காமல் பேசிகிட்டு இருக்கேன். ஒழுங்காக வந்துரு.
சார் சார் என்னை விட்டுருங்க சார், நான் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடுறேன் சார்.
சரி, உன் பேர் என்ன?
சார், என் பேர் சாம் சார். இந்த பக்கத்தில் ஆவடியிலேருந்து வரேன் சார்.
அப்புறம்?
என்ன நடந்துச்சுன்னா,
இவர் தாங்க சகாயராஜ், கவர்மெண்ட் ஆஃபீஸில் குமாஸ்தாவாக வேலை பார்க்குறாரு. கை ரொம்ப சுத்தங்க. அடிக்கடி கை கழுவுறா கேட்காதீங்க. அதாங்க, லஞ்சம் வாங்க மாட்டார், நேர்மையான மனுஷன். அதனால தான் இவரோட ஆஃபீஸில் இவரை யாருக்கும் பிடிக்காது. இவரோட மனைவி வந்து சமீபமாக தான் கொரோனாவில் இறந்து போனாங்க. இவர் தாங்க ரெண்டு பசங்களையும் பார்த்துக்கிறாரு. இவன் தாங்க மூத்த பையன் சாம், காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறான். இவன் தாங்க ரெண்டாவது பையன் ஜோயல், 10th படிக்கிறான். மீதி கதையை நீங்களே பாருங்களேன்.
சாம், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுப்பா, சாப்பிட்டு போப்பா.
சாப்பாடா? எனக்கு அதெல்லாம் வேணாம்ப்பா. நான் ஃபஸ்ட்டு காலேஜுக்கே போகல தெரியுமா?
ஏன்பா என்னாச்சுப்பா?
ஆமாப்பா, எங்கள் காலேஜில் எல்லோரும் புது புது பைக்கில் வராங்க, நான் மட்டும் பஸ்ஸில் போகிறேன். எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்குது தெரியுமா?
தம்பி கொஞ்ச நாள் போட்டுப்பா, நான் கண்டிப்பாக உனக்கு வாங்கி தரேன்ப்பா.
இப்படியே தான்ப்பா சொல்கிறீங்க. என் காலேஜில் எல்லோரும் மைசூர் ட்ரிப்புக்கு பணம் கட்டி எல்லாம் போகவே போகிறாங்க. நீங்கள் இது வரையும் எதுவுமே பண்ணல.
இப்போதான்ப்பா தம்பி ஸ்கூல் ஃபீஸும் உனக்கு காலேஜ் ஃபீஸும் கட்டினேன், கொஞ்சம் பொறுத்துக்கோப்பா.
பா, இதே தான்ப்பா சொல்கிறீங்க. உங்கள் வேலையில் பாருங்கள், நவீன் பிரதரு எப்படி சம்பளத்துக்கு மேலே காசை வாங்கிட்டு எவ்வளோ வசதியாக இருக்காரு. நீங்களும் இருக்கீங்களே.
சாம், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் தான் பைபிளில் இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் உண்மையாக இருந்தால் தான் கர்த்தருக்கு பிரியமாக இருக்க முடியும்.
உங்கள் நேர்மையை வச்சு நீங்கள் என்ன சாதிச்சிங்க? அம்மாவை கூட கொரோனாலேருந்து காப்பாற்ற முடியல.
பா, நான் இனிமேல் ஸ்கூலுக்குலாம் போகலப்பா.
உனக்கு என்னாச்சுப்பா?
ஆமாப்பா, என் கூட படிக்கிற பசங்களாம் டெக்கத்லானில் வாங்கின கியர் சைக்கிளில் வராங்க. நான் மட்டும் நடந்து போகிறேன். எனக்கு ஒரே அசிங்கமாக இருக்குப்பா.
சரி, நான் என்னதாப்பா பண்ணணும்?
இத்தனை வருஷமாக நீங்கள் தான்ப்பா குடும்பத்தை பார்த்துருந்தீங்க. இந்த மாதம் சேலரி என்கிட்ட கொடுங்க, நான் குடும்பத்தை நடத்தி காமிக்கிறேன்.
அதெல்லாம் முடியாதுப்பா. உன் வேலை படிக்கிறது மட்டும்தான், அதை மட்டும் நீ பண்ணு.
இந்த மாதம் சேலரி கொடுங்க, நான் நடத்தி காமிக்கிறேன். உங்களோட நான் நிறைய படிச்சிருக்கேன், எனக்கு தெரியும்பா.
சரிப்பா, இரு வரேன்.
நானா எனக்கு ஒரு ரீபக்ஸ் வேணா.
நேற்று தான்ப்பா சம்பளம் வாங்கினேன். இதில் காணி காசு, தசம பாக காசு போக மீதி காசு இருக்குப்பா. பார்த்து செலவு பண்ணுப்பா.
அப்படி வைங்க.
நான் காசு வந்துச்சு, கெத்து தான். இனிமேல் எனக்கு ஒரு ஷூ மட்டும் வாங்கி தானா.
டே டே ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரு நோட்டு ஒரு பென் எடுத்துன்னு வா, நம்ம கணக்கு எழுதிடலாம் போ. சரிடா, உனக்கு நேரம் வேணும் சொல்கிறா.
எனக்கா அது
தம்பி, பஸ் பாஸ் எடுக்கணும், காசு கொடுப்பா.
டே அதை எடுத்து குடுறா சொல்கிறா.
தம்பி, கரண்ட் பில் கட்டுருப்பா, மறந்துடாத. அப்புறம் இன்னைக்கு ஹவுஸ் ஓனர் வருவார், அவர் காசு கொடுத்துரு.
சரி, உனக்கு நேரம் வேணும் சொல்கிறா.
எனக்கா அது
ஹவுஸ் ஓனர் வந்திருக்கம்பா. சரிடா, உனக்கு என்னடா வேணும் சொல்கிறா.
அதுவானா?
நான் பாலா, நான் அப்படியே பாக்கி எத்தனை வந்துடுறேன்.
சரிடா, உனக்கு என்னடா வேணும்?
அதுவானா?
அண்ணே, மளிகை கடை என்னாச்சு? கடை பாக்கி என்னாச்சு?
சரிடா சொல்கிறா.
அதுவானா?
அண்ணே தண்ணிக்கா என்ன? சரிடா, உனக்கு என்னடா வேணும் சொல்கிறா.
அதுவானா?
Sir girls.
சோபா ஐயோ.
ஆடா முடிஞ்சாடா?
அண்ணே அது மட்டுமாண்ணே முடிஞ்சிச்சு, கவரும் சேர்ந்தே முடிஞ்சிச்சுண்ணே.
என்னடா சொல்கிற? விட்றா, எதனா உருட்டி பரட்டி சமாளிச்சிக்கலாம்.
அண்ணே பசிக்குதுண்ணே, கேஎஃப்சியில் ஏதாவது சிக்கன் ஏதாவது ஆர்டர் பண்ணேன்.
அதே சிக்கனா? நம்ம சிக்கனமாக இருந்தோம்டா, இந்நேரத்தில் சிக்கன் கேட்குற, அதெல்லாம் இல்லை.
அண்ணே என்னண்ணே நீ, உன்னை நம்பினா ஒரு முட்டை கூட கிடைக்காது போல. போண்ணே.
சகாயராஜா, எப்பா சகாயராஜா.
ஐயோ, இது யாருன்னு தெரியலையே.
அண்ணே என்னால் சுத்தமாக முடியலண்ணே, நீ போய் பாருண்ணே.
என்னப்பா அப்பா அம்மா இல்லையா வீட்டில்?
மாமா நீங்கள் யார் அங்கிள்?
நானா? நான் அவங்க அப்பாவுக்கு ஒன்று விட்ட சித்தப்பா. ஒன்று விட்ட சித்தப்பானா ஓங்கி ஒன்று விட்ட சித்தப்பான்னு வச்சுட்டியோ? இல்லைப்பா, பங்காளி பங்காளி முறை. மகளுக்கு கல்யாணம் வச்சுருக்கிறேன், இந்த பத்திரிக்கை கொடுக்கலாம் வந்தேன். அப்பாவுக்கு ஒரு ஃபோன் போட்டு தெரியும்?
ஆ சரிங்க அங்கிள், இதோ ஃபோன் போட்டு தரேன் அங்கிள்.
பேசிடுவோம். ஆ ஆ கொடுப்பா கொடுப்பா. ஹலோ, சகாயராஜா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கப்பா, சித்தப்பா தான். ஆமாம் ஆமாம், உங்கள் வீட்டுக்கு தான் வந்தேன். உன் மகனுங்க இருக்கானுங்க. ஊரில் சின்ன பாப்பாவுக்கு கல்யாணம் வச்சுருக்கிறேன், வந்துடுங்க, குடும்பம் வந்துருங்கண்ணா. ரைட்டா? ஆ சரிப்பா. போன வாரம் உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனேன்டா, அண்ணன்கிட்ட பேசினேன். என்னடா உங்கள் அண்ணன் ஒரே அடம் முடிக்கிறான். நானா அண்ணா, நான் தான் பாப்பாவுக்கு டிவி வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு ஒரே அடம் பிடிக்கிறான். என்னடா நீயே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, நீ எதுக்கிட்டா இதெல்லாம் செலவு எடுத்துகிட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒன்றும் வேணாடா அப்படின்றான். இல்லை சித்தப்பா, நான் தான் வாங்கி கொடுப்பேன், அம்மா பாப்பா நான் வாங்கி கொடுக்காம யார் வாங்கி தருவா, அண்ணன்ற முறைக்கு நான் அதெல்லாம் பண்ண வேணாமா அப்படின்னு அவன் ஒரே அடம் பிடிக்கிறான். அவங்க அக்கா வீட்டுக்கு போனேன். உங்கள் அக்கா என்னடான்னா, நான் அரை சவரத்துக்கு பாப்பாவுக்கு மோதிரம் வாங்கி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அக்கா ஒரு பக்கம் அடம் பிடிக்கிறான். ரைட் ரைட்டு, நீ பாரு, நீ ஆஃபீஸை பாரு, நான் கிளம்புறேன், குத்துட்டு போகிறேன், மகன்கிட்ட குத்துட்டு போகிறேன். பா இதப்பா பத்திரிக்கை வந்துடுங்க பத்தா. ரைட்டுப்பா.
என்ன மற்றவங்க கொடுக்குற கிஃப்ட்லாம் நம்மக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு?
அண்ணே உனக்கு புரியலையாண்ணே, அவருக்கு மொய் எழுதணுமாண்ணே, அதை தானே அவர் சொல்லாமல் சொல்கிறாரு.
இருக்கிற செலவு போதாதானே, இது வேற.
சில வாரங்களுக்கு பிறகு.
நீ என்ன தேதி 31ஆ? இந்த மாதம் இன்னையோட முடியுது. எப்படியோ தட்டு தடுமாறி வந்துட்டோம். இன்னும் இந்த நேரத்தில் அப்பா கால் பண்ணுறாரு. ஹலோ.
ஹேய் சாம், எங்கே இருக்க? தம்பி விளையாடும் போது கீழே விழுந்து அடிபட்டுருச்சு, பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. சீக்கிரம் வாப்பா, பணம் கட்டணும்.
ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? தம்பிக்கு வர இந்த மாதிரி ஆயிடுச்சே, போச்சு கடவுளே.
ஐயோ, மறுபடியும் இவர் கால் பண்ணுறாரு. என்ன பண்ணுறது சார்? நம்ம இந்த குடும்ப செலவுலலாம் தலையிட்டுருக்கவே கூடாது. அப்பாவுக்கு தெரியாமல் இந்த ஃபோனை வர வாங்கிட்டோம். அறிவு இல்லாமல் தேவையில்லாத செலவுலாம் வர பண்ணிட்டோம். இப்போ இந்த காசு இருந்தால் தம்பிக்காவது ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்துருக்கலாம். சார், தப்பு பண்ணிட்டோமே. இதுதான் சார் நடந்துச்சு. நான் எத்தனையோ தடவை எங்கள் அப்பாவை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்திருக்கேன் சார். ஆனால் அவர் என்கிட்ட ஒரு தடவை கூட அப்படி பண்ணதில்லை சார். நான் அவரை புரிஞ்சிக்கவே இல்லை சார். இப்போ கூட அவரை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோன்றது தெரியாமல் தான் நான் இங்கே உட்காண்ட்ருக்கேன் சார். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில சார்.
ஏய், இதுக்காக பயந்துட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கிற? டேய், நான் ஒரு விஷயம் சொல்லட்டா? இந்த காலத்து பசங்க எல்லாம் அவங்க அப்பாவை சரியாக புரிஞ்சுக்கிறது இல்லை. நீ பெரியவனாகி ஒரு தகப்பனாகும் போது தான் உங்கள் அப்பாவோட அருமை உனக்கு தெரியும். ஏய், நானும் ஒரு கிறிஸ்தவன் தான். நீதிமொழிகள் 17:6 என்ன தெரியுங்களா சொல்லியிருக்கு? பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே. நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். பைபிளில் இளையகுமாரன் கதையை பற்றி நீ கேள்விப்பட்டிருப்ப. அதில் இளையகுமாரன் தன் தகப்பன்கிட்டேருந்து எல்லா சொத்தையும் வாங்கிட்டு போயிட்டு அழிச்சிட்டு திருப்பி தன் தகப்பனை தேடி வரும்போது அந்த தகப்பன் அவனை மன்னிச்சு ஏற்றுப்பார். அது மாதிரி தான் நீயும் செஞ்ச தப்பெல்லாம் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேளு, அவர் உன் வாழ்க்கையை மாற்றுவார். ஏய், ஸ்டேஷனில் சொல்லி உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ண சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துடுவார்.
ஏய் சாம், எங்கடா போனேன்? உன்னை காணோம் பதறிட்டேன்டா.
சார் சார் பதறாதீங்க, நான் உங்கள் பையன்கிட்ட பேசியிருக்கேன். சாம், அப்பா கிட்ட பேசு.
பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா. நான் உங்களை சரியாக புரிஞ்சிக்கலப்பா.
சரி விடுப்பா, நீ வந்துட்டல, எனக்கு அதுவே போதும்பா.
How to be happy with your family, குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒவ்வொரு பொறுப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா மாத்திரம்தான் அந்த சந்தோஷம் நிலைத்திருக்கும். Thank you. God bless you.